வீதியால் போகிற ஆட்களுக்கு எவ்வளவு பொதுமக்கள் நீங்கள் வந்து சில இடங்களில் மனச்சாட்சியோட செயல்பட வேணும். ஓ பாருங்க, தொழிலாளர்களுக்கு எவ்வளவு கஷ்டம்னு சொல்லி மக்கள் வந்து சில விஷயங்களை வந்து சிந்திச்சு செய்ய வேணும்.
வடிகால் நைட்டுக்கு நடி
இந்த பாருங்க, இந்த இடத்துல அப்படியே தண்ணி நிற்குது, ஓடுறதுக்கு வழி இல்லாமல். அதில் ஒரு ஒரு குமியல் கிடக்கு, பத்தாக்கி இதிலே உண்டு. இந்த பாருங்க, நல்லூர் ரோடிக்கு வந்துட்டேன். நல்லூர் ரோடியில் வளமையாக வந்து இந்த டெம்பிள் ரோடு கிட்ட நல்லூருக்கு முன்னுக்கு பார்த்தீங்களா அப்படி வெள்ளம் நிற்குதாண்டு. பத்தாவது இதில் குப்பையும் போட்டு வச்சுருக்குறாங்க. இந்த பாருங்க, முன்னுக்கு ஒரு வாகனம் போகுது, என்ன பாடுபட்டு போகுதுன்னு பாருங்க. வா, ஐயோ அது பிஞ்சிட்டு.
இந்த பெரிய கடை கோவிலை கட்டி கும்பிட்றதுல பெரிய யோசனை இல்லை. என்ன சொல்றீங்க?
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். ஆ, இது வாய்க்காலுக்குள்ளே போட்டிருக்கணும், அப்படித்தான் வந்திருக்கு. என்ன
ஆ, இது அப்படியே ஒன்று தான் அதில் போட்டு போடுது.
வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் Rajeevan. யாழ்ப்பாணத்தில் நேற்று இரவு ஆரம்பித்த மழை இப்போ வரைக்கும் இடை விடாமல் கொட்டி கொண்டு இருக்குது. மழைக்கு பிறகு யாழ் நகர வீதிகள் எப்படி இருக்குது என்று பார்க்க தான் இந்த காணொலி. மழை என்றதால நேரடியாக ப்ரோ கேமராவில் ரெக்கார்ட் பண்ணது, மைக்ரோஃபோன் இல்லாமல். அப்போ சத்தமும் அதிகமாக இருக்கும், என்னுடைய குரலும் ஒரு கொஞ்சம்தான் கேட்கும். நீங்கள் அதை புரிஞ்சு கொள்வீங்கன்னு நம்புகிறேன். இது நாவலர் லேன், ஆனபந்து சந்தியால் நாவலர் வீதியில் போய் கொண்டிருக்கிறேன். நல்லூர் அடி வரைக்கும் போய் பார்க்கலாம். இந்த பாருங்க, இந்த இடத்துல அப்படியே தண்ணி நிற்குது, ஓடுறதுக்கு வழி இல்லாமல். எங்கே என்ன சொன்னால் இது டெம்பிள் ரோட். சாரி, அது டெம்பிள் ரோடு இல்லை, அது வைமன் ரோடு, மாறி சொல்லிட்டேன்.
இது கைலாச பிள்ளையார் கோவிலடி. கூடுதலாக இதுக்குள்ள மழை பெஞ்சால் கொஞ்சம் வெள்ளம் நிற்கிறது தான். ஆனால் இந்த முறை காணையில் நல்ல விஷயம். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முதல்ல இதுக்குள்ள மழை பெஞ்சு, அதாவது இந்த இடத்துல வீதியை வந்து போக்குவரத்துக்கே இல்லாமல் தடைப்பட்டு கிடந்தது. இந்த முறை மழை கொஞ்சம் பரவாயில்லை என்று சொல்லலாம். இந்த பாருங்க, நல்லூர் ரோடிக்கு வந்துட்டேன். நல்லூர் ரோடியில் வளமையாக வந்து இந்த டெம்பிள் ரோடு கிட்ட தண்ணி நிற்கிற மாதிரி தொடர்ந்து நின்று கொண்டு தான் இருக்குது. தொடர்ந்து ரெண்டு நாள் மழை பெய்யுமா இருந்தால் இந்த இடமும் கொஞ்சம் வெள்ளமாக தான் இருக்கும். நல்லூருக்கு முன்னுக்கு பார்த்தீங்களா எப்படி வெள்ளம் நிற்குதாண்டு. கூடுதலாக இந்த இடங்களுக்குள்ள தண்ணி தேங்குறது வளமை. இந்த பாருங்க தண்ணி எப்படி நிற்குதுண்டு.
நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நான் பாருங்கள் டெம்பிள் ரோட்டில் வந்து கூடுதலாக மழை பெய்தால் வாய்க்கால் இருந்தும் கூட, பாருங்க இதில் வாய்க்கால் இருக்குது, வாய்க்கால் இருந்தும் கூட வாய்க்காலுக்குள்ளால தண்ணி ஓட்டம் வந்து குறைவாக இருக்கும். இங்கால டெம்பிள் ரோட்டில் இங்கால ஒரு ஒரு லைன் ஒன்று இருக்குது. இந்த இடத்துல பாருங்க வாய்க்கால் வந்து இப்படி முட்டி இருக்குண்டு. சரிதா? அதாவது வாய்க்கால் ஃபுல்லாகவே வந்து முட்டி இருக்குது. பத்தாவது இதில் குப்பையும் போட்டு வச்சுருக்குறாங்க. இந்த லைனுக்குள்ள ஒருக்கா போய் பார்க்கலாம் இருக்கா. வாய்க்கால் இருக்குது, நல்ல ஒரு பெரிய வாய்க்கால் இருந்தும் கூட தண்ணி போகிறதுக்குரிய வசதி இல்லை. இந்த பாருங்க முன்னுக்கு ஒரு வாகனம் போகுது, என்ன பாடுபட்டு போகுதுன்னு பாருங்க. வா, ஆஹா, பைக் சைலன்சருக்குள்ள தண்ணி போயிரும் போல. இதுக்கு மேல் போனால் பைக்கை ஒரு மாதிரி கொண்டு வந்துட்டு திருப்பி கொண்டு போகிறது என்னென்னு தான் தெரியல. இதுதான் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு பிரச்சனை வந்து இதுதான். இந்த பாருங்க, இதுக்குள்ள பத்தாவதுக்கு குப்பையும் பெற கொட்டி வச்சிருக்கிறாங்க. அப்போ வாய்க்காலுக்குள்ளே தண்ணி போகாமல் வந்து இந்த போக்கு இருக்குது, இந்த குப்பை வந்து இதுக்குள்ளே நிரம்பிட்டுது. இந்த மோட்டார் சைக்கிளும் இந்த ஆட்டோவும் பாருங்க என்ன பாடுபட்டு வருதுன்னு. குறிப்பாக அந்த வீதிகளில் குப்பையை கொட்டுறாக்கள் கொஞ்சம் யோசிச்சு தான் அதை செய்யணும். மாநகர சபையும் எத்தனையோ தடவை அறிவிச்சிட்டது. ஆ, நீங்கள் மாநகர சபையா?
ஓ, நாங்கள் அவுட் பண்ணிட்டோம்.
விளங்கலை. ஓகே, இப்போ என்ன அறிவிச்சவங்களா? அதுக்காக வந்திருக்கிறீங்க.
இல்லை, நான் உங்க பாப்பா மட்டும் தான் வந்துறாங்க.
இங்கே பாருங்க, குப்பை கொட்டி இருக்க போய் தான் இப்படி இதுக்குள்ள பிளாக் ஆகிட்டேனே.
அது குப்பை, அது சனம் இதுதான் உதாரண சனத்துக்கு பிரச்சனை. சனம் எங்கட சனம் எரிஞ்சு போட்டு போகுது.
கொஞ்சம் கூட யோசிக்கணும்.
அப்புறம் மாநகர சபை கவனம் இல்லை, கவனம் இல்லைன்ட்டு தம்பி எறுது அடே.
உண்மைதான், உண்மைதான்.
ஆ, இது இப்போ மாநகர சபை கூட இல்லை தானே என்ன?
ஓ இல்லை இல்லை, தெரியும் தெரியும் தெரியும்.
ஆ
இந்த அதில் ஒரு ஒரு குமியல் கிடக்கு, பத்தாக்கி இதில் உண்டு.
தம்பி எடுத்து விட்ற.
உங்களை வீடியோ எடுக்கிறேன்னு பிரச்சனை இல்லையா?
இல்லை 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 இல்லை, நான் நைட் வேலை செய்கிறாங்களே வடிகால் நைட்டு
ஓ பாருங்க, தொழிலாளர்களுக்கு எவ்வளவு கஷ்டம்னு சொல்லி மக்கள் வந்து சில விஷயங்களை வந்து சிந்திச்சு செய்ய வேணும்.
நடி வடிகால் நைட்டு வேலை செய்தாங்க. நாங்கள் அவுட் பண்ணி போட்டு போகிறோம்.
ஓ ஓ ஓ
போய்தான் நாங்கள் இப்போ இது இதில் பார்த்தது.
இப்போ இந்த குப்பையை எடுத்தால் இந்த தண்ணி கிளியர் ஆகுமா?
அங்கே குளம் மூடிட்டாங்க.
குளம் முட்டிடுது.
குளம் ஓ
ஆ, இதுக்குள்ள குளம் இருக்குதா? இது எந்த இந்த ரோட்டு என்ன ரோட்டு இது?
இதுக்கு
டெம்பிள் ரோட்டில் இது ஏதோ பேர் நினைக்கிறேன். பாப்பா அதில் இருக்கான்னு பார்க்குறேன். ஐயோ, அது பிஞ்சிட்டுது. இந்த காணொலி படமாக்கப்படுறது பார்க்குற பொதுமக்கள் பார்க்குற ஒரு பொதுமக்கள் நீங்கள் வந்து சில இடங்களில் மனச்சாட்சியோடு செயல்பட வேணும். பாருங்க, இப்போ காலையில் எட்டு மணி எட்டு மணிக்கு அவர் நைட் வேலை முடிச்சுட்டு வந்து திருப்பி இந்த வந்திருக்கிறார் வேலைக்கு. அதுவும் இந்த இடத்த மட்டும் கிளியர் பண்ணுறதுக்காக. பிளாஸ்டிக்குகள் தனியாக, உணவுகள் சாப்பாடு கழிவு தனியாக போடணும் மட்டும் சொல்லியிருக்கு. இங்கே இங்கே நிறைய பாயிண்ட்டுகள் இருக்குது நீங்கள் குப்பை கொண்டே கொடுக்குறதுக்கு. அங்கங்கே சிடி சிசிடிவி கேமரா வச்சா தான் பிடிக்கலாம்.
அதுவும் பிடிச்சி
மக்கள் ஒழுக்கமாக இருந்தால் சிசிடிவி தேவையில்லையே.
தேவை தேவை இது
அந்த கஷ்டம் வந்து மக்களுக்கு விளங்க இல்லை.
சரியா?
இப்போ என்ன இதுக்கு மட்டும்தான் ஸ்பெஷலாக வந்த நீங்களா?
இல்லை இல்லைண்ணே, நான் நான் இப்போ இந்த வடிகால் சிப்போ சார்.
ஆ அப்படியா? சாரி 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 சாரி.
ஓ, இப்போ நான் இப்போ ரெண்டு பேரும் எடுத்து விட்டது வேலைக்கு, அதை வெட்டி விடுறதுக்கு.
ஓ ஓ ஓ ம் ம்
ஆ ஆ அண்ணா உதத்தாங்க இல்லை எல்லாரும் சொல்லிடமாண்ணே, தண்ணி வந்துட்டு தண்ணி வந்துட்டு உதத்தான் சொல்லிடமாண்ணே.
ஆ அங்கே வீட்டுக்குள்ளேயே வந்துட்டுதா?
இதை பாதுகாக்கிறேன். இதை பாருங்க, இது வாய்க்கால் குப்பை ஒன்று பாருங்க ஒன்று. ஆ, இது ஒரு வெள்ளை வாய்க்கால் அண்ணன்.
ம்
இது வெள்ளை வாய்க்கால். இது இதுக்குள்ளே இப்படி ஒரு சனம் கொண்டு வந்து போட்டுட்டு போதென்றால் இந்த பெரிய கடை கோயிலை கட்டி கும்பிட்றதுல பெரிய யோசனை இல்லை. என்ன சொல்றீங்க?
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
ஓ, ஈன இறக்கம் இல்லாத வேலை, சும்மா நெத்தியில் விபூதியை பூசினா சரியா?
ஆ இது வாய்க்காலுக்குள்ளே போட்டிருக்கணுமா? அப்படித்தான் வந்திருக்கேனே.
ஆ, இது அப்படியே ஒன்று தான் அதில் போட்டு போடுது. அதில் ரோட்டில் போட்டாலே
இங்கே அப்படியே இதுக்குள்ளே நிறைஞ்சிட்டுது. என்னென்னு சொன்னால் அது மழை தண்ணியோட கழிவு தண்ணியும் சேர்ந்து இதில் கலக்குது பாருங்க. அதில் இப்போ உணவு கழிவு எல்லாமே இருக்குது. இப்போ இதை காலால் மிதிக்கிற ஆட்களுக்கு நோய்கள். இப்போ நார்மலாகவே வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில் வைரஸ் காய்ச்சல் ஒன்று போய் கொண்டிருக்குது.
ரோட்டில் இருக்க நான் இப்போ வெள்ளை போட்டாலாம் கிடக்கு.
சரி அண்ணா, நீங்கள் பாருங்க, நான் வலிக்கிறேன்.
சரி.
மக்கள் தாங்களாக உணர்ந்து திருந்த வேணுமே தவிர எப்பவுமே மாநகர சபையை குற்றம் சொல்றதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.